வாங்கியிருக்க அப்படின்னா முடியலையா? வாங்கி போதா? என்ன விலை என்ன விலை?
எல்லாமே முழு நோட்டா ஆகி போச்சு.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? பக்கத்துல இங்க புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
இங்க தூத்துக்குடி புதுக்கோட்டை தானா?
ஆமா, தூத்துக்குடி.
நல்ல வசமான ஒண்ணு பிடிச்சிருக்கீங்களே.
ஆமா,
இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது கோயிலுக்காக.
கோயிலுக்கு வளத்துக்கு கொண்டு போறதா இல்ல உடனே கொண்டு போறதா?
இல்லை, இன்னைக்கு நாளைக்கு கிடாசனம் வைக்கும்.
நாளைக்கு. என்ன எதிர்பார்த்து வந்தீங்க சந்தைக்கு? என்ன விலையில இருக்கணும், எவ்வளவு உயரத்துல இருக்கணும், என்ன கலரு, ஏதாட்டும் திட்டத்துல வந்தீங்களா?
நான் என்ன எதிர்பார்த்து அதே மாதிரி எனக்கு காரியம் நிறைவேறுச்சு.
சூப்பர். ரைட். என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
அவங்க எங்களுக்கு 25 ரூபா சொன்னாங்க.
25 ஒரே கடா. சரி, மொதல் விலை எப்படி வச்சீங்க?
18,000 வச்சாங்க.
ஏப்பா 25 சொன்னது 18 அசத்தி இருக்கீங்க.
ஆமாம்,
சரி, அப்படி எவ்வளவு முடிஞ்சது? படிப்படியா எவ்வளவு கூடுச்சு?
18 அப்புறம் 19, அப்புறம் 19 ரூபா போட்டு ஒரு 20 கேட்டுட்டு விட்டுட்டோம்.
ஆ ஆ சரி,
கடைசியில் ஒரே விலை 21,000 சொல்லி சொல்லி முடிச்சிட்டோம்.
21,000 முடிஞ்சிட்டு. இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா அந்த கடால? என்ன மதிப்பு இருக்கும்?
கோயிலுக்குனால பதிக்கல.
தோரணையா நிற்கணும் போய். ரைட்.
வரோம்.
தூத்துக்குடியில இருந்து எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? ஒரு கடா பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், 2 கடா பிடிச்சிருக்கோம். ஒரு ஆமாம், இந்த பின்னாடி நிக்கி கருங்கடா ஒன்று.
2 கிடா. இது ஒண்ணு, இன்னொன்னு பின்னாடி நிக்கு. சரி, இந்த கடா என்ன விலைக்கு முடிஞ்சது?
இந்த கடா இது 18 ரூபா.
18,000.
ஆமாம்,
வியாபாரி சொன்னது என்ன, குறைச்சது என்ன, நீங்க எதிர்பார்த்தது என்ன?
1000 ரூபா குறைச்சி கொடுத்துருக்காங்க.
19 சொல்லி 18.
ஆமாம், எதிர்பார்த்த நல்ல கடாய் தான்.
நீங்க எதிர்பார்த்த விலை தானா எப்படி? நல்ல கடா. இதுல எதுவும் கறி மதிப்பு பாத்தீங்களா, இல்ல தோரணை நல்லா பிடிச்சிருக்கு கட்டினா தோரணையா இருக்கும் அப்படின்னு வாங்கிட்டு போறீங்களா?
இது வந்து தோரணை ஆட்டுக்கு போடுறது.
ஆட்டுக்கு.
ஆமாம், ஆட்டுக்கு சென்னைக்கு போடுறது.
ஆட்டுக்குன்னா கொஞ்சம் விசேஷமா செக் பண்ணி வாங்குவாங்களே.
இல்லை, இது போதும்.
போதும். இந்த கலர் பார்ப்பாங்க சிலர், கால் தடம், முகம், கொம்பு எல்லாம் இருக்கு.
இதுல எல்லாமே இருக்குல்ல. ஆமாம், இது வந்து செந்நிறம், சென் வெள்ளை.
இது என்ன கலர்னு? சென் நிறம்.
ம், பல்லு 2 பல்லு தான்.
சரி, பல்லு எப்படி இருக்கு? 2 பல்லு.
ம்.
18,000. ஆடுகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா? இது வாங்கியிருக்கா?
ஆடு வாங்க வந்தோம்.
ரெண்டு இது வாங்கியிருக்கேனே.
ஆமாம்.
இந்த ரெண்டு இதை பத்தி சொல்லுங்க. இது பொட்டையா கடாவா?
பொட்டை.
இது பொட்டை. இதெல்லாம் ஒரு 5 மாசம் குட்டி இருக்குமா?
ஆமாம், இருக்கும்.
சென்னையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா எப்படி?
சென்னை பிடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
பருவத்துல இருக்கு.
ஆமாம்.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 6000 ரூபா.
6,000. சொன்னது என்ன வியாபாரி?
வியாபாரி 7000 சொன்னார்.
7,000 சொன்னது 1,000 ரூபா குறைச்சு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
அங்கிட்டு ஒரு கருப்பு நிக்க, சுத்த கருப்பா.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு வாங்கியிருக்கோம்.
கோயிலுக்கு. அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது 11,200.
11,200. எப்படி இருக்கு சந்தையோட நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தையோட நிலவரம் நல்லா தான் இருக்குது.
எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சதா?
எனக்கு எதிர்பார்த்த மாதிரி கிடச்சி, வந்த உடனே கிடச்சிருக்கு.
வந்த உடனே பிடிச்சிட்டீங்களா? 2 கருப்பு கிடா இன்னைக்கு சந்தையிலே நல்லா தோரணையா வந்திருக்கு. விற்பனைக்கு தானா?
ஆமாண்ணே.
என்ன விலையில கிடக்கு ரெண்டும்?
ரெண்டும் ஒரு 48,000 ரூபா இருக்கு.
48 ரெண்டும்.
ம்.
அரை லட்சத்துக்கு 2,000 ரூபா தான் குறையா இருக்கு.
ஆமாம், 2,000 ரூபா மட்டும் கம்மியா.
நீங்க சொல்ற விலை 48.
ஆமாம்.
ரெண்டும் எப்படி இருக்கு? பல்லு எப்படி இருக்கு?
பல்லு இது 2 பல்லு, இது 4 பல்லு.
2 4 தான். ஏ அப்பா, என்ன வளர்ச்சி. காயடிச்ச கடா தானா?
ம்.
என்ன விலைக்கு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இது வரைக்கும் 44 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
44 உடலை.
உடலை
இன்னும் எவ்வளோ வந்தா உட்ராப்புல இருக்கு ஐடியா?
46னா கொடுத்துடலாம்.
46ன்னா ரெண்டையும் கொடுத்துடலாம்.
ஆமாம்,
இட மதிப்பு என்ன இருக்கும் ரெண்டுலையும்?
ரெண்டும் சேர்த்து ஒரு 50 கிலோ இருக்கும். 50 கிலோ இருக்கும்.
ரெண்டும் சேர்த்து 50 கிலோ கறி இருக்குமா? சூப்பர். இன்னைக்கு சந்தையிலே நல்ல ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்
இது ஆடு.
ஆடு. விலை
விலை 9000 ரூபாய்க்கு.
9,000த்துல ஒரு ஆடு. சூப்பர். ஆடு வந்து 3 குட்டி ஆடு. ஆடும் குட்டியும் சேர்த்து 22,000 சொல்லியிருக்காங்க. ஒரு குட்டி இருக்கு, இங்க 2 குட்டி இருக்கு. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ரெண்டு குட்டி கொண்டு வந்தான்.
ரெண்டும். இது வீட்டு வளர்ப்பு மாதிரி இருக்கு.
வீட்டு வளர்ப்பே தான்.
ரெண்டும் பல்லு போடாத கிடா தானே?
ஆ, பல்லு போடாத குட்டி தான்.
பல்லு போடாத கிடா. காயடிச்சு வளர்த்துருக்கீங்களா எப்படி?
ஆ, காய அடிச்சு தான் வளர்த்துருக்கோம்.
சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
32 ரூபா சொல்கிறோம்.
ரெண்டையும் சேர்த்து 32,000.
ரெண்டு. ஆமாம், 32,000.
கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
22 ரூபா, 23 ரூபா வரைக்கும் கேள்வி வந்திருக்கு.
28, 29 வரைக்கும் வந்துட்டு.
இல்லை, 23, 24, 23.
24, 23, 24 தான் வந்திருக்கா?
ஆமாம், 23, 24. ஆமாம், ரொம்ப கீழே இருக்கு.
ரொம்ப இல்ல கீழே இருக்கு.
இன்னும் வரும், மேலே வரும்.
சரி, என்ன விலை வந்தா குடுக்குறாப்புல இருக்கீங்க?
28 ரூபான்னா கொடுத்துருவோன்னு இருக்கோம்.
ரெண்டையும் சேர்த்து 28, 14 14 எடுத்து கொடுக்கலாம்.
14 14.
பல்லு போட்டிருக்கா இல்ல?
பல் போடலாண்ணே.
பல்லு போடாத ரெண்டு எட்டயபுரம் பொட்டு. ரைட். என்ன விலை சொல்றீங்க?
அண்ணே 13 ரூபா 26 ரூபா சொல்கிறேன்.
ரெண்டையும் சேர்த்து 26.
6 சொல்லுங்க.
அனுசரிச்சு சொல்லுங்க, என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
21 கொடுத்துடலாம்ண்ணே.
21 வந்தால் கையில கொடுத்துடலாம். 10,500 ஒரு குட்டி. நிறைய கொண்டு வந்தீங்களா, வித்துட்டீங்களா?
ஆமாண்ணே, 4 கொண்டு வந்தோம்ண்ணே இந்த மாதிரி. ரெண்டு வித்தாச்சு.
ரெண்டை வித்தாச்சு, ரெண்டு கிடக்கு.
ரெண்டு இருக்கு.
ஓகே, இந்த ரெண்டு குட்டி தான் பார்த்தோம். Super super super. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டுமே கிடா குட்டி தான்.
ரெண்டுமே கிடா குட்டி. ஒரு தாய் பிள்ளையா தனித்தனியா?
ஒரே தாய் பிள்ளை.
ஒரே வியாபாரி வாங்கிட்டீங்களா?
ஒரே தாய் பிள்ளை.
ரைட். ரெண்டு எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
இது பிறந்து 3 மாசம் வரும், 3-4 மாசம் இருக்கும்.
4 மாசம் இருக்கும். சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? வியாபாரத்துக்கா, வளர்ப்புக்கா, கறிக்கா?
வளர்க்குறதுக்கு வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறதுக்கு. எவ்வளவு நாள் வளர்ப்பு, எப்போ விற்பனை?
இது ஒரு 6 மாசத்துல நல்ல கிடா.
புதுசா வளர்க்குறீங்களா, ஏற்கனவே வளர்க்குறீங்களா?
ஏற்கனவே வளர்க்குறோம்.
வளர்த்துட்டு இருக்கீங்க. என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
ஏற்கனவே ஏன்னா 21 சொல்லி கடைசியில் 18 முடிஞ்சுச்சு. 1 சொல்லி 18 முடிஞ்சுச்சு.
21,000 சொல்லி 18.
ஆ,
விலை எப்படி நீங்க எதிர்பார்த்த விலை தானா? கரெக்ட் தானா?
இன்னைக்கு இருக்கிற மாதிரி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
பிறந்த குட்டிக்கே 5000 சொல்றாங்க, இது கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இன்னைக்கு எப்படி ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
அந்த அளவுக்கு விஷயம் இது ஸ்பீடு இல்லை.
விசேஷம் இல்லை. ரெண்டும் கிடா குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி தான்.
ரெண்டும் கிடா குட்டி. என்ன விலை சொல்றாங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
20 ரூபா சொல்கிறோம்.
20 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. 20,000.
16,500 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
16,500 வரைக்கும் கேட்டாங்கல்ல. இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க?
அவங்க ஒரு 17,500 18 ரூபான்னா கொடுத்துடலாம்.
17,500 வந்தாலும் கையில கொடுத்துடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் வரணும். இட மதிப்பு நிக்குமா?
இடம் மதிப்பு வளர்ப்பு இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
நிற்கும். இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு? மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
சுமாரா தான் இருக்கு. ஆடுகள் வரத்தும் சுமார் தானோ?
வரத்து நல்லா தான் இருக்கு, ஆனால் விற்பனை சுமாராக இருக்கு.
விற்பனை சுமார். ஆடுக்கு குட்டி இருக்கா இல்லையா?
குட்டி இல்லை, குட்டி வித்தாச்சு, பிரிச்சு தான் வாங்கியிருக்கோம்.
பிரிச்சு வாங்கியிருக்கு.
ஆமாம் ஆமாம், இளஞ்சனை.
ஆடு எதுவும் சென்னையா இருக்கலாமா? இளஞ்செனை.
ஆ, பல்லு 4 பல்லு.
பல்லு எப்படி இருக்கு? 4 பல்லு, இளஞ்செனை, நல்லா சூப்பரா இருக்கு. கலர் இது என்ன கலர் இது?
இது புள்ளப்பொரு.
புள்ளப்போர். புள்ளப்போர்னா அது எப்படி, என்ன கலர்ல இருக்கும்?
இந்த வெள்ளையும் செவலை அது சேர்ந்துரும்.
வெள்ளையும் செவலையும் இருந்தா புள்ளப்போர்ண்ணே.
ஆமாம்.
சரி, என்ன சொன்னாங்க, எவ்வளவுக்கு முடிஞ்சது?
15,500 சொன்னாங்க.
சொன்னது முத விலை எப்படி வச்சிங்க?
12,500 மொதல் விலை 11ன்னு வச்சோம்.
ஆ,
நம்ம ரெண்டா 12ன்னு கேட்டு கூட 500 வச்சு முடிச்சிருக்கு.
கூட 500, 12,500.
12,500.
12,500 சரிதானா?
ஆ காணும்.
ஆ, இந்த மாதிரி விலை குறைக்கிறதுக்கு ஏதாவது டெக்னிக் இருந்தா சொல்லி கொடுங்களேன்.
டெக்னிக்கல் அப்படி ஒன்றும் இல்லை.
ஒரு ஆட்டை பார்த்த உடனே
ஆ அது அவங்க கொடுக்கணும்ல, நம்ம கேட்டாலும்.
என்ன தேவைக்காக? வளர்ப்புக்கா, விற்பனைக்கா?
வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
ஒரு 12 ரூபா சொன்னாங்க, 9,500ன்னு எடுத்துருவோம்.
சரி, 12 சொன்னதை 9,500 வாங்கியிருக்கீங்க. ரைட், ஓரளவு பிடிச்ச விலை தானா?
ஆ, பிரச்சனை.
10 10 ரெண்டும் சேர்த்து 10,000. ஒரு செம்மறி ஒரு வெள்ளாடு, ரெண்டுமே பால் குடி குட்டி மாதிரி இருக்கு.
பால்குடி குட்டி மாதிரி இருக்காங்க.
பால் போடணுமா இறக்கடிக்குமா?
பால் குடிக்கும்.
பால் கொடுக்கணும், கொடுத்தா நல்லது. 10,000. ரெண்டு ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா? விலை இல்லை, நீங்க எதிர்பார்த்த விலை இல்லை. எல்லாமே வீட்டுல வளர்ப்பு தானா? சரி சரி சரி. விலை இல்லாமல் வீட்டுக்கு செல்கிறது, எதிர்பார்த்த விலை இல்லை. வளர்ப்புக்கு இன்னைக்கு வரலையோ?
வளர்ப்பு கை வரங்களா, வியாபாரி அதிகமாக ரொம்ப மட்டமாக கேட்காங்க.
வாங்குறதுக்கு என்ன விலைக்கு முடிஞ்சது?
13,200ண்ணே.
13,200. ஒரே ஒரு கிடா. எதுக்கு? ஆட்டுக்கா, கோயிலுக்கா, வளர்ப்புக்கா?
இது ஆட்டுக்கு. ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ரெண்டு பல்லா நாலு பல்லா?
பல்லு போடல.
பல்லு போடல. ஆஹா, சூப்பர். கலர் என்ன கலர்னு இது?
இது தண்ணிக்கு இது செவலை போடு.
செவலப்போர். என்ன விலைக்கு முடிஞ்சது?
11.
11,000. ஒரு குட்டி ஆடு. ஒரு குட்டி என்ன குட்டினா? ஒரு குட்டி கிடாமரி. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் அதெல்லாம்? ஒரு 2 மாசம் இருக்கும். 2 மாசம் இருக்கும். ரைட். வியாபாரி சொன்னது
12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா சொன்னது ஒரே விலை 11னா. ரெண்டு குட்டி ஆடு. குட்டி ரெண்டு என்ன குட்டி?
குட்டி ஒன்று கிடாமரி, ஒன்று பொம்மரி.
குட்டி போட்டு ஒரு மாசம் இருக்குமா, அதுக்கு கீழே தான் இருக்குமா?
ரெண்டு மாதம்.
2 மாசம் குட்டி. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒன்று கிடாவட்டி, ஒன்று பொட்டை.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை. ஆடை பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லு ஆடு?
ஆடு கொஞ்சம் வயசு.
நல்ல ஆடு தானா?
ஆ, நான் ஆடு.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு விலை?
அது 14 ரூபா சொன்னா 11க்கு வாங்கி.
14 சொன்னதை 11. நல்லா இருக்க, நல்ல கலரு, நல்ல அருமையா வளர்ப்பு. ஒரு குட்டி தானா? ஒரு குட்டி ஆடு. என்ன விலை சொன்னீங்க? சொன்னது.
நான் 15 ரூபா சொன்னோம்.
சரி, என்ன விலை வரைக்கும் வந்தாங்க?
கேளுங்க. அவங்க 13 12 ரூபா கேட்காங்க.
12 13 வந்துட்டா?
டைம் வரல, 12 தான் கேட்காங்க.
12 வரைக்கும் வந்திருக்கு. இந்த விலை வந்தா கொடுத்துருப்பேன் அப்படின்னா என்ன விலை வந்தா?
அது 4 வந்தால் தான் கொடுக்கலாம்.
12 14 வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
சூப்பரான வளர்ப்பு குட்டி. பொட்டை குட்டியா கடா குட்டியா இது?
என்ன கிடாமரி.
கிடாமரி.
ஆமா
நல்ல பால் குடிச்சிட்டு நடந்துருக்கும்னு நினைக்கிறேன். தாய்ட்டானே.
ஆமா, ஆட்டுல கிடந்திருக்கு.
இதெல்லாம் எத்தனை மாசம்? 2 மாசம் இருக்குமா?
ஒரு 2.5 மாசம் இருக்கும், அவ்வளவுதான்.
2.5 மாசம் குட்டி.
ஆமா,
ஒத்த குட்டியா கடந்து பால் குடிச்சிருக்கான்.
ஒரு ஆட்டுல ஒத்த குட்டியா கிடந்துச்சு. ஒரு ஆட்டை பிரிச்சு வாங்கிட்டு வந்திருக்கு மாதிரியே.
ரைட். என்ன விலை?
ஏன்னா 6000 7000 சொன்னாங்க, 6500க்கு வாங்கியிருக்கு.
ஏப்பா 6500.
ஆமா, கலருக்காண்டி வாங்கியிருக்கு.
நீங்க வாங்கியிருக்கீங்கன்னா ஓரளவு கணிச்சு தான் வாங்கியிருப்பியா? 500. இது
இது 8300ண்ணே.
8300.
9000 சொன்னாங்க, 700 குறைச்சி 8300 வாங்கியிருக்கு.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
8.5 ஒன்று 14.
ஒன்று 8.5, அது கீழே இருக்கிறது 8500, இன்னொன்று 14,000.
14,500.
14,500. வளர்ப்புக்கு தானா கடைக்கா?
வளர்ப்பு.
வளர்ப்புக்கு. இது எவ்வளவு?
14 ரூபாண்ணா.
14,000. ஒரே ஒரு கிடா. இது என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? வளர்ப்புக்கா கறிக்கா?
வீட்டு வளர்ப்பு கண்டு. வீட்டு வளர்ப்பு கண்டு.
வீட்டு வளர்ப்புக்கு. வீட்டு வளர்ப்புக்குன்னா ரெண்டும் இல்லாம இருக்க, சின்னதாகவும் இல்லாம இருக்கு, நடுத்தரமாவும் இல்லாம இருக்கு, பெருசா இருக்கு. இதை எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, எப்படி விற்பீங்க?
இல்லை, விற்கிறதுக்காக இல்லை, வளர்ப்பு ஆட்டுக்காண்டி தான் வளர்த்துட்டு.
ஆட்டுக்காக.
ஆட்டு கூட ஒன்றா போடுறதுக்காக.
ஓஹோ, ரைட். முதல்ல எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
ஏதோ 17 ரூபா சொன்னாங்க.
சரி,
இப்போ 14 ரூபாய்க்கு நான் கொடுங்க.
14. இந்த 14க்கு முடிச்சிங்கன்னா அது என்ன மதிப்புல முடிச்சிங்க? அது எடை எவ்வளவு இருக்கும், இல்லை எப்படி விலையை குறைச்சி வாங்குனீங்க?
இப்போ கிலோ ரேட்டு பார்த்தாலுமே 1000 ரூபா சொல்கிறாங்க கறி ரேட்டு.
ம்
எனக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் இதை ஒரு 15 கிலோ வரைக்கும் வரும்.
ம்
நான் அதுலேருந்து எனக்கு 10 ரூபா நான் லாபம் தான் பார்க்க முடியும்.
ம்.
அப்படிங்கும்போது 14 ரூபாய்க்கு நான் எடுப்பேன்.
ஓ, இந்த கணிப்புல தான் வாங்கணும், சும்மா ஏனோ தானே வாங்கக்கூடாது.
ஆமாம்.
ரைட்.
இல்லை இல்லை.
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேண்ணே.
ரெண்டு, இந்த ஒன்று இருக்கு, இன்னொன்று பின்னாடி அது ஒன்று.
இந்த பின்னாடி இல்லை, அதான்.
ரெண்டு ஒரு தாய் பிள்ளையா? ஒரே மாதிரி இருக்கு காது.
ஆமாம்,
இது என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு கடா குட்டி.
இது அது அதுவும் கடா குட்டி.
அதுவும் கடா குட்டி தான்.
ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை. என்ன இந்த காது வாங்கியிருக்கீங்களா? மூலிக்காது.
அது அம்மா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கேன். ராசியான காதான்.
அப்படியா?
ஆ
ராசியான காது. இனிமே பணம் தான்.
ஆமாம்,
என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
அதெல்லாம் 7 ரூபா சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்தா?
ஆமாம், 6 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி, ரெண்டு 7 ரூபா சொல்லி 6 ரூபாய்க்கு.
நம்ம நல்லா இற வைக்க தான் செய்யறோம். நல்லா இல்லைன்னு நம்மளுக்கு என்ன மேய்ச்சல் நம்ம வீட்லயும். இந்த பிள்ளைய நல்லா போட்டா பிடிச்சிருங்க. ரெண்டு பிள்ளையும் நல்லா பிடிச்சி போடுங்க. நல்லா பொண்ணு சிரிப்பு கேளுவேன் ரெண்டு பேரும். ஜெபமா வாங்க.
சரி, வீடு நீ பாரு.